இந்த பகுதியில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் என் மண் எண் மக்கள் யாத்திரையின் மூலமாக கட்சியெல்லாம் கட்சியை பட்டி தொட்டியெல்லாம் எடுத்துச் செல்கின்ற அன்புக்குற சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் மண்டபத்தில் ஏற்படுகின்ற எழுச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமது பாரதிய ஜனதா கட்சியோடும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் இன்னும் வர இருக்கின்ற தோழமை கட்சிகளோடும் நாம் எவ்வாறு இந்த எழுச்சியை இன்னும் நூறு மடங்கு அதிகமாக காட்டி நாம் வெற்றி பெற செய்ய வேண்டியது நாம் ஒவ்வொருவருடைய கடமை ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க ஜெய் ஸ்ரீராம் இதே உணர்வுகள் ஒட்டுமொத்த குரலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம இருக்க வேண்டும் ஒரு கட்டுப்பாடு அகில இந்திய தலைமை என்ன முடிவெடுக்கிறது என்பதெல்லாம் நாம் ஒரு கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும் நீங்கள் இன்னும் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் தேர்தலில் நல்ல கடுமையாக உழைக்க வேண்டும் அதற்காக இன்னும் ஒரு கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும் இப்போ வந்து ஃபேஸ்புக்கு ட்விட்டர் எல்லாமே இருக்கு ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மீன்ஸ் போட்டால் இன்னொரு மீன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஒன்று பேசினார் அப்படின்னாக்கி அதை பற்றி இன்னொரு மீன்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அது என்ன மீன்ஸ்னு உங்களுக்கெல்லாம் தெரியும் ஆக ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் நமது அகில இந்திய தலைமை நமக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறது தான் நமக்குலாம் இருக்கக்கூடிய ஒரு சவால் அதை நாம் முழுமையாக பயன்படுத்த வேண்டும் ஏன் சொல்கிறேன்னா ஏதாவது ஒரு தவறான மீன்ஸ் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க இப்பொழுது காவல்துறை நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை இன்னைக்கு திமுகவினுடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கிறது உடனடியாக யார் என்ன சொன்னாலும் உடனடியாக அரெஸ்ட் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க அதனால தான் நாம் தேர்தல் வரைக்கும் ஒரு முழு கட்டுப்பாட்டோடு இருக்கணும்னு சொல்கிறேன் ஃபேஸ்புக் ட்விட்டரில் பயன்படுத்துகிற நமது தோழர்கள் வந்து மிகவும் எச்சரிக்கையான முறையில் பயன்படுத்த வேண்டும் இன்றைக்கு அண்ணன் கேபி கேபிஆர் அவர்களோடு எல்லோரும் மாவட்ட தலைவர்களும் சேர்ந்து இன்னைக்கு வேல் கொடுத்துருக்குறாங்க அதுவும் வேலையும் பத்திரமா ஏன்னா மற்ற வேலை கொடுத்தா தூரம் போட்டுருவாங்கிறதுக்காக வண்டி நமது கேபிஆர் ரொம்ப விவரமான ஆள் பார்த்தீங்களா ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம்லேயே அதை ஒட்டி தூர் வீட்டில் போய் பத்திரமா வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி கொடுத்து வச்சிருக்கார் வால் போஸ்டில் அவர் ஃபோட்டோ எல்லாம் பார்த்தீங்கன்னா போகிறோம் காலேஜில் படிக்கிற ஃபோட்டோ கொடுத்தா அதெல்லாம் போட்டுட்ருக்காங்க வால் போஸ்ட் பேனரில் எல்லாம் என்னன்னா செந்தில்லாமே சின்ன வயசு அவருடைய ஃபேஸு எப்படி இருக்கும்னு தெரியும் அதே மாதிரி போட்டி போட்டோம்னு நினச்சி வால் போஸ்ட்ல பே இந்த பேனர்லாம் போட்டுட்டு இருக்காங்க இனிமேல் வந்து கொஞ்சம் இப்போ உள்ள போட்டோலாம் எடுத்து கொஞ்சம் போட்டுக்கிட்டுறீங்க ஆக வேல் கொடுத்துருக்கிறார்கள் அந்த வேல் யாத்திரையின் மூலமாக முன்னாள் நமது மாநில தலைவர் இன்றைக்கு மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் அவர்கள் வேல் யாத்திரை தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய எழுச்சி உருவாகி காட்டினார்கள் முன்னாள் மாநில தலைவர் இன்னைக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய மேதகு ஆளுநர் ஆனால் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ரத யாத்திரை மூலமாக கட்சியை தமிழ்நாடு முழுவதும் வளர்த்தார்கள் கிட்டத்தட்ட பதினைந்து வயண்டுகளுக்கு முன்னால் இப்படி ஒவ்வொருவராக வளர்த்து வந்த இந்த கட்சி இன்றைக்கு தலைமை நம்மையெல்லாம் நம்பி நமது அகில இந்திய தலைமை நமக்கு இந்த பொறுப்பை கொடுத்துருக்கிறது இந்த பொறுப்பு என்று சொன்னால் தேர்தலிலே எப்படி நடக்க வேண்டும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நமக்கு இன்றைக்கு பெரிய அறிவுரைகளை தந்திருக்கிறார்கள் அவர்கள் தலைமை சொன்ன வழியிலே நாம் நடக்க வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன் ஒவ்வொருவரும் கூட்டணியை பற்றியோ ஏதோ பற்றி விமர்சனம் பண்ணினால் அது வேறு விதமாக போய்விடும் ஆகையால் நம்மளது கூட்டணி உறுதியான கூட்டணி இறுதியான கூட்டணி என்பதை மட்டும் யாரும் நீங்கள் தயவு செய்து மறந்துவிடக் கூடாது தாமரை தமிழகத்தில் மலர்ந்தே தேரும் ரெட்டைலைக்கு மேலே தாமரை மலர்ந்தே தீரும் இந்த கூட்டணி இது வெற்றி கூட்டணி இது சாதாரண கூட்டணி வெற்றி கூட்டணி இன்னைக்கு முதலமைச்சர் கூட சொல்லியிருக்கிறாங்க இது தேர்தல் சம் சந்தர்ப்பவாத கூட்டணி அப்படின்னு நான் சொல்லுகிறேன் நீங்கள் தான் சந்தர்ப்பவாத கூட்டணியிலே தலைமையேற்றிருக்கிறேன் தவிர எங்களது கூட்டணி தான் நியாயமான கூட்டணி நேர்மையான கூட்டணி ஊழலற்ற கூட்டணி என்பதை நான் இந்த கூட்டம் உங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டு ஆக நமக்கு இருக்க பொறுமையும் பொறுப்பும் கடமையும் நிச்சயமாக நாம் இந்த ஆட்சி வருவதற்கு நம்மளுடைய ஆட்சி வருவதற்கு தேசிய ஜனநாயக ஆட்சி வருவதற்கு பக்கவலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் இந்த நேரத்தில் வைக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் அதே நேரத்தில் பல தியாகங்களை செய்த பல தியாகங்களை செய்த உயிர்கள் மேலாக தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு மேலே வந்திருக்கிறது நமது ஆடி ரமேஷ் அவர்களுடைய தியாகத்தை எல்லாம் நாம் யாரும் மறந்துவிட முடியாது போய்விட்டு வரலாம் என்று முடியல அப்பேற்பட்ட ஆடிட் ரமேஷ் போன்றவர்கள் எல்லாம் உயிர் தியாகம் பண்ணி தான் அந்த தியாகத்துக்கு நாம் பெருமை சேர்க்கணும் என்று சொன்னால் அந்த தியாகத்திற்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு இன்றையிலிருந்து சபதம் ஏற்போம் உங்களுடைய ஒவ்வொரு பூத்தையும் நீங்கள் கண்காணிக்க வேண்டும் உங்க பூத் நம்பர் எது எந்த மண்டல தலைவர் எத்தனை பூத் இருக்குன்னு பாருங்கள் பூத் உள்ள எல்லாரும் சரியா இருக்கான்னு பாருங்க அந்த பூத்துல இருக்கிறவங்க சரியா உழைக்கிறாங்களா இல்ல வேற அவங்க பக்கம் கவனம் இருக்கிறதா என்று பாருங்கள் ஆக பூத்தை செம்மைப்படுத்தினால்தான் நாம் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும் எத்தனை தொகுதி எப்படி கூட்டணி என்பதை எல்லாம் நாம் சொல்ல முடியாது அகில இந்திய தலைமை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் பழனிசாமி அவர்களும் சேர்ந்து அவர்கள் முடிவெடுப்பார்கள் நான் ஏன் சொல்லிறேன்னு சொன்னால் நேத்து கூட ரங்கராஜ் பாண்டே அவர்கள் என்ற பேட்டை கேட்டாங்க அப்போ நீங்கள் தமிழ்நாடு தலைவர் பதவியில் இருக்கிறீங்களே உங்களுக்கு என்ன அதிகாரம்னு கேட்டிருக்கேன் நான் சொன்னேன் அதிகாரம் என்பது என்னுடைய தொண்டர்களை பாதுகாப்பது என்னுடைய தொண்டர்களோடு இருந்து அவங்களோடு இருப்பது எங்களுடைய தொண்டர்களுக்கு காலிலே ஒரு அடிபட்டால் அது என்னுடைய கண்ணிலேயே எழுப்பின வலி என்பது போலதான் நான் பாதுகாப்பதற்கு தயாராக இருக்கிறேன் கட்சியை வளர்க்க வேண்டும் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய பொறுப்பு மீது எல்லா பொறுப்பு என்னுடைய பொறுப்பாக இருந்தாலும் தேர்தல் என்று வருகின்ற பொழுது அகில இந்திய தலைமை என்ன சொல்கிறதோ எனக்கும் மேலே ஒரு தலைமை இருக்கிறது மாநில கட்சிகள் எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு எல்லாம் அவர்கள் தான் தலைமை ஆனால் எனக்கு மேலே இருக்கிற தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய கடைசி பூத்தில் இருக்கிற கழக தொண்டனுடைய கடமையும் அதுவா தான் இருக்கும் என்பதை நான் இந்த நேரத்திலே நான் பணிவோடு தெரிவித்துக்கொண்டு ஒன்றுபட்டு அயராது பாடப்பட வேண்டும் உழைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு முதலமைச்சர் அவர்கள் பத்திரிகையை செய்து வந்திருக்கிறது நாங்கள் என்ன உரிமைக்கென தான் போராடுகிறோம் தமிழ்நாட்டுடைய உரிமை தான் எங்களது முக்கியம் என்று சொல்கிறார்கள் தமிழ்நாட்டில் தமிழக அரசுக்கு அதிக அதிகாரம் வேண்டும் தமிழக மக்களுக்கு அதிக நன்மைகள் வேண்டும் அதற்கு மத்திய அரசு நிதி அதிகமாக தமிழ்நாட்டுக்கு தர வேண்டும் என்பதில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கொஞ்சம் கூட எங்களுக்கு தயக்கமும் கிடையாது எவ்வளவு நிதி வேண்டுமானாலும் தமிழகத்தில் வர வேண்டும் அடுத்த மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டுக்கு அதிக நிதி வர வேண்டும் என்பதில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக இருக்கிறது என்பதை நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு தேவையில்லாத தீர்மானங்களை மக்களின் மனநிலையை மடைமாற்றம் செய்வதற்காக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு மிகப்பெரிய ஆன்டி என்கம்பரன்சியில் இருந்து கொண்டிருக்கிறது ஆக அதையெல்லாம் மறைப்பதற்காக போகாத ஊருக்கு வழி சொல்வதை போல நீட் தேர்வு யாராலும் கொண்டு வர முடியாது அவர்களும் வேண்டும் என்றே சொல்கிறார்கள் நீட் தேர்வு வரவே வராது அது பிரதமர் மோடி அவர்கள் நினைத்தால் தான் முடியுமே தவிர இவர்களால் ஒன்று செய்ய முடியாது ஆனால் தீர்மானம் அதுக்கு போடுகிறார்கள் மாநில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே போடப்பட்ட இந்த கமிஷன் முன்னாள் முதலமைச்சர் மதிப்புக்குரிய கலைஞர் அவர்களால் போடப்பட்டு எழுபத்தி ஒன்னு அதற்காக அந்த கமிஷன் அறிக்கையும் கொடுத்து அந்த அறிக்கையின்படி இந்திரா காந்தி அம்மையாருக்கு ஒரு கடிதம் எழுதினார் கலைஞர் அவர்கள் ஆனால் அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை மாநிலங்களை நீ சீர்படுத்த வேண்டும் நிர்வாகப்படுத்த வேண்டும் என்பதில் யாருக்கும் எந்த அக்கறையும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒருபோது இருந்தது கிடையாது ஆனால் ஐம்பது ஆண்டுகளாக மேகதாது பிரச்சனை தாது மணல் பிரச்சனை கச்சத்தீவு பிரச்சனை மீனவர்கள் பிரச்சனை இப்படி தீர்மானங்களை மட்டும் போட்டுக்கொண்டே இருந்தால் போதுமா மக்கள் அதற்காக உங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிறாங்களா நீங்கள் என்ன செய்யணும் உங்களுடைய கடமையும் பொறுப்பும் என்ன நீங்கள் செய்ய வேண்டியது மத்திய அரசோடு கலந்து பேசி ஒரு நல்ல உறவை ஏற்படுத்த வேண்டும் தவிர நாங்கள் சனாதனத்திற்கு எதிர்ப்போம் பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்போம் பாரதிய ஜனதா கட்சி தீண்டதகாத கட்சி அப்போ ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நீங்க கூட்டணி வச்சிருந்தீங்க அன்னைக்கு அஞ்சு வருஷம் இந்த மந்திரி சபையில இடம் பெற்று இருந்தீங்களே அப்பெல்லாம் உங்களுக்கு நல்ல கட்சியாக தானே தெரிந்தது சரி அதற்கு பிறகு பதினெட்டு ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில் இருந்தீர்களே ஏன் கட்சி தீவை மீட்கவில்லை ஏன் மாநில கொண்டு வரவில்லை ஐ கே குஜ்ரால் தேவகவுடா வி பி சிங் எல்லா பிரதமருடைய அமைச்சரவையில் நீங்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் அங்க வைத்திருந்தது பத்திரிகையாளர்கள் தயவு வேண்டும் பதினெட்டு ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அமைச்சரவையில் அங்க வைத்தது இதுக்கெல்லாம் முடிவு கட்டாமல் மக்களுடைய மனநிலையை மடைமாற்றம் செய்வதற்காக இப்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வருகிறார்கள் ஆகைய மக்கள் தயாராகிவிட்டார்கள் ஆட்சி மாற்றம் உறுதி அதில் ஆட்சி மாற்றம் உறுதி அனைவரும் ஒன்றுபடுவோம் வெல்வோம் உழைப்போம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையானாலும் சரி உங்களோடு தோளோடு என்று தோல் கொடுப்பதற்கு இந்த நயனார் நாகேந்திரன் நான் உங்களுக்காக இருப்பேன் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு சிறப்பான முறையில் இந்த மாங்கனி நகரத்தில் இந்த மாங்கனி நகரத்தில் மாங்கனிகளோடு ஜீப்பலி ஏற்றி ஊர்வலமாக கலைத்து வந்து அண்ணல் அம்பேத்கர் அவளுக்கு சிலைக்கு மாலை அணிவித்து மிகப்பெரிய பெருமையை இன்னைக்கு எல்லோருக்கும் ஏற்படுத்தி இருந்திருக்கின்ற மாவட்ட தலைவர்கள் அண்ணன் கே பி ஆர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் மறந்துவிட்டு நம்முடைய நோக்கம் இந்த ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது இந்த ஆட்சி மாற்றம் வேணும் தேசிய ஜனநாயக ஆட்சி வர வேண்டும் அதற்காக நாம் உழைக்க வேண்டும் இதுவாக இதுதான் நம்முடைய எண்ணமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்